தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தின் எட்டாவது வாரத்திலே ஞாயிறு நோக்கி நடப்போம் வழியாக இறை வார்த்தைகளை பற்றி சிந்திக்க இன்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய இறை வார்த்தைகளானது எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற குறைகளை, பிழைகளை திருத்தி ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எம்மை அழைத்திருக்கின்றது. ஆண்டவருக்காக நாங்கள் செய்கின்ற எந்த பணியும் வீண் போகாது. ஆகவே அவ்வாறான ஒரு பணியை செய்வதற்காக எம்மை தயார்படுத்த எங்களுடைய சொற்கள், சிந்தனை, செயல், நடவடிக்கைகள் அனைத்திலும் நல்லவற்றை சிந்தித்து செயல்படுவதற்கு இந்த இறைவார்த்தைகள் எம்மை அழைக்கின்றன. எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற தவறுகளை நாங்கள் அலசி ஆராய்ந்து எம் வாழ்க்கையிலிருந்து அவற்றை விலக்கி ஆண்டவரின் பார்வையில் நாங்கள் நல்ல பிள்ளைகளாக வாழ்வதற்கு தேவையானவற்றை செய்வதற்கு இன்றைய இறைவார்த்தைகள் எம்மை அழைக்கின்றன. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.
தேவைகளை இறைவனிடம் ஒப்படைத்து மன்றாடுவோம்.
அன்பான தந்தை இறைவா, எமது திருத்தந்தை அவர்கள் நோய்களினால் பீடிக்கப்பட்டுள்ளதனால் அவருடைய நோயை நீக்கி அவர் தமது பணிவாழ்வை திரும்பவும் தொடர நீரே இறைவா ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பான தந்தை இறைவா, நம் நாட்டுக்காகவும் நம் நாட்டுத் தலைவருக்காக மன்றாடுவோம். நம் நாட்டுத் தலைவர் நிறை சிறந்த நீதியையும் நாட்டு மக்களுக்கு அளித்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பான தந்தை இறைவா, எங்களுடைய பங்கு தந்தை உடல்நல ஆன்மீக சமூக நலன்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பான தந்தை இறைவா, தற்கால மாணவர்கள் போதை வஸ்து போன்றவற்றில் ஈடுபட்டு சீரழிகின்றனர். உமது கரம் நிறைந்த மன்றாட்டால் உமது மாணவர்களை கல்வியில் மீளச் செய்ய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பான தந்தை இறைவா, நம் நாட்டில் உள்ள ஏழை ஏழைகள் அன்பையும் பாதுகாப்பையும் பராமரித்து உடல் உள சமூக நலத்தை பெற வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பான தந்தையே இறைவா, எங்கள் நாட்டில் உள்ள நோயாளர்கள் உடல் உள சமூக நலனினையும் உமது அற்புத கரத்தில் ஏந்தி நீர்தானே அவர்களை குணப்படுத்தியருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருப்பாடல் தொண்ணூற்றி ரெண்டு. இத்திருப்பாடலானது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதை பற்றி எடுத்துரைக்கின்றது. எனவே நாமும் எம் அன்றாட வாழ்வில் ஆண்டவர் செய்யும் அனைத்து நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் எடுத்துரைப்பது நன்று.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர்.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர், என்றும் செழுமையும் பசுமையுமாய் இருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர், அவரே என் பாறை, அவரிடம் அநீதி எதுவும் இல்லை என்று அறிவிப்பர். ஆண்டவருக்கு
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
நன்றி உரைப்பது ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று.
புனித லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்பது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவர் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவைப் போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலேயே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகள் அத்திப்பழங்களை பறிப்பாருமில்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாருமில்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பர். தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
பொதுக்காலத்தின் எட்டாம் ஞாயிறாகிய இன்றைய தினம் நற்செய்தி வாசகத்தின் ஊடாக இயேசு தம் சீடர்களுக்கு கூறிய ஒரு உவமை அல்ல, இரண்டு உவமைகள் குறிப்பிடப்படுகின்றது. முதலாவதுதான் தீர்ப்பிடுவது தொடர்பான உவமை. பார்வையற்ற ஒருவர் எவ்வாறு பார்வையற்ற இன்னொருவருக்கு வழிகாட்ட முடியும் என்ற கேள்வியுடன் எழுப்பப்படுகின்ற இந்த உவமையை இயேசு கேட்கின்றார். தெளிவான பார்வை கொண்டு இருப்பவராலேயே மற்றொருவருக்கு வழிகாட்ட இயலும் என்பதை அவர் இன்றைய நற்செய்தியூடாக வெளிப்படுத்துகின்றார். அதே போன்று மரத்தின் தன்மையை கனியின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும் என்பதனையும், ஒவ்வொருவரது செயற்பாடுகளும் சிந்தனைகளும் சொற்களும் தங்களது உள்ளத்திலிருந்தே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்தே வெளிப்படும் என்பதையும் அவர் இன்றைய நற்செய்தியினூடாக தமது சீடர்களுக்கு உவமை வாயிலாக கூறுகின்றார். இவை இரண்டு தங்களுடைய சீடர்களை தெரிவு செய்த பின்பு இயேசு அழைத்துச் சென்று அவர்களுக்கு மக்களுடன் சேர்ந்து கொடுக்கின்ற அறிவுரையாக காணப்படுகின்றது இன்றைய லூக்காஸ் நற்செய்தியிலே. எமது உள்ளத்தின் நிறைவை தான் வாய் பேசும் என்பதையும் இயேசு எடுத்து காட்டுகின்றார். அவர் எடுத்து கூறுகின்றார், நாங்கள் எவ்வாறான தன்மையை கொண்டவர்களோ அத்தன்மையை வெளிப்படுத்த முடியும் ஒழிய எங்களால் பாசாங்கு காட்டி வெளிவேடக்காரர்களைப் போல் வாழ இயலாது என்பதையும் அவர் சுட்டி காட்டுகின்றார். இன்றைய நற்செய்தியிலேயே வெளிவேடக்காரர்களை பற்றியும் விழித்து கூறுகின்றார். நம் வெளிவேடக்காரர்களைப் போல் இருக்கக்கூடாது என்பதையும் தமது சீடர்களுக்கு இயேசு நற்செய்தி வாசகத்தினூடாக எடுத்து கூறுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தினூடாக இயேசு எனக்கு தனிப்பட்ட ரீதியாக கூறுகின்ற செய்தி என்னவெனில், மற்றவரை தீர்ப்பிடும் பொழுது நான் யார் என்பதை பற்றிய ஒரு சுய தெளிவு என்னிடம் இருக்க வேண்டும் என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். தீர்ப்பிடுவது தவறானது, எனினும் அவ்வாறு தீர்ப்பிடும் சந்தர்ப்பங்கள் நிகழும் பொழுது வாழ்க்கையில் நான் என் நிலையில் இருக்கின்றேன் என்பதை பற்றிய சுய தெளிவு இருக்க வேண்டும் என்பதை இயேசு வலியுறுத்தி கூறுவதோடு, வெளிவேடக்காரர்களைப் போல் அல்லாது, முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று அல்லாது எப்பொழுதும் ஒரே நபராக வாழ வேண்டும் என்பதும், ஒரே நபராக வாழும் பொழுது எங்களுக்கு இலகுவாக வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியும். பொய்யான பகட்டான வாழ்வையோ அல்லது மற்றவர்களுக்கு எதை நாங்கள் காட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு எங்களுக்கு வாழ தேவையில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஏனென்றால் இறுதியில் எம்முடைய உள்ளத்தில் இருப்பவற்றை அல்லது நாங்கள் எவ்வாறானவர்கள் என்பதை பற்றி மற்றவர்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு பகட்டான ஒரு வாழ்வை எடுத்துக்காட்ட தேவையில்லை. எமது உள்ளத்தில் இருப்பவை தான் எங்களுடைய வாய் மூலமாக வெளிவரும். நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது, வெளிவேடக்காரரை போல் அல்லாது உண்மையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது எனக்கு மிகவும் இலகுவாக இருக்கும் என்னுடைய வாழ்வை எப்பொழுதும் உண்மையானதாக வாழ்வதற்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் பிறழாது, தடம் புரளாது இறைவனை நோக்கிய என்னுடைய பயணத்தில் அல்லது இயேசுவினுடைய பாதையிலே செல்வதற்கு இயலுமாய் இருக்கும் என்பதனை இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்தினூடாக தனிப்பட்ட ரீதியாக எனக்கு அவர் அழைப்பு விடுக்கின்றார் என்பதை நான் நினைவில் கொள்கின்றேன் இன்றைய நற்செய்தி வாசகத்தினூடாக. இன்றைய நற்செய்தியினூடாக இயேசு தமது சீடர்களுக்கு விழித்து கூறுவதை போன்று எம் அனைவருக்கும் கொடுக்கின்ற ஒரு பொதுவான செய்தியாக நான் கருதுகின்றது, எம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்பொழுதும் ஒரே தன்மை உடையவர்களாக வாழ வேண்டும் என்பது. அதாவது எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், நாங்கள் தொழில் புரியும் இடங்களில் அல்லது நாங்கள் எந்தெந்த சந்தர்ப்பங்கள் சூழ்நிலை சூழ்நிலைகள் மாறுபட்ட நிலையில் நாங்கள் வாழ்ந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எப்பொழுதும் ஒரே தன்மையுடையவர்களாக வாழ வேண்டும் என்பதும், நாங்கள் அவ்வாறு வாழும் பொழுது எம்முடன் கூட இருப்பவர் சகாக்களை அல்லது எம்முடன் கூட இருப்பவர்களை நன்மதிப்போடு நாங்கள் நடத்த வேண்டும் என்பதும், அவர்களை தீர்ப்பிடும் பொழுது நாங்கள் யார் என்ற சுய தெளிவு எங்கள் அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்பதையும் இயேசு மிகவும் தெளிவாக இன்றைய நற்செய்தி வாசகத்தினூடாக அவர் தெரிவித்து நிற்கின்றார். அதே போல் அவர் எங்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கின்றார். நாங்கள் யாரையாவது தீர்ப்பிட நினைக்கின்றோமாயிருந்தால் அத்தீர்ப்பிடுவதற்கு முதலாக நான் என்னை தீர்ப்பிட்டுக் கொள்ள வேண்டும். நான் அந்த இடத்தில் ஒரு கருத்தை தெரிவிக்க முன்பு என்னால் அந்த கருத்தை தெரிவிக்கும் அளவுக்கு தெளிவுத்தன்மை இருக்கின்றதா என்பதை பற்றிய ஒரு சுய தெளிவு எங்களிடம் இருக்க வேண்டும் என்பதை இயேசு இன்று எம் அனைவருக்கும் கொடுக்கின்ற பொது ஒரு நற்செய்தியாக அல்லது பொது செய்தியாக கருதப்படுகின்றது. அதே நேரம் வெளிவேடக்காரர்களைப் போல் அல்லாது, உள்ளி உள்ளு உள்ளால் ஒன்று வெளியால் ஒன்று அல்லாது எப்பொழுதும் ஒரே தன்மை கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பது இயேசு எங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய உலகத்திலே மக்கள் உலக ஆசையின் பின்னால் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அல்லது சில நேரம் கடன் திருநாட்களிலும் மட்டும் தங்களுடைய சமய வழிபாடுகளில் ஈடுபட்டு தங்களுடைய மனம் போன போக்கில் மற்ற நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுத இந்த இந்த நிலையில் தவக்காலத்தை அண்மித்திருக்கின்ற இப்பொழுது நிலை இயேசு எங்கள் அனைவருக்கும் எமது உள்ளத்தில் நின்று கூறுகின்ற ஒரு செய்தி, நாங்கள் மனம் திருந்த வேண்டும், வெளிவேடக்காரர்களைப் போல வாழக்கூடாது. ஏனெனில் எங்களுடைய உள்ளத்தில் இருப்பவைதான் வெளியில் வாய் சொல்லாகவோ அல்லது எங்களுடைய செயற்பாடாகவோ இருக்கப் போகின்றது என்பதை அவர் தெளிவாக கூறுகின்றார். ஆகவே நாங்கள் இதை பற்றிய சிந்தனையுடன் எங்களுடைய இன்றைய ஞாயிறு சிந்தனையில் இணைந்து கொள்வோம்.
அன்பான ஆண்டவரே, நீர் எமக்கு இன்று தந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே நாம் செய்யப்போகும் செயல்கள் ஒவ்வொன்றையும் நீர்தானே ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்து காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்து காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்து காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.